திருச்சியிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஊர் மண்ணச்சநல்லூர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களுக்கும் சுவையான அரிசியை தந்து நல்ல பேர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஊர். இந்த ஊரில் ஒரு கலை கோயிலாக மண்ணச்சநல்லூர் சிதம்பரம்பிள்ளை கல்லூரி என்று எல்லோரும் பாராட்டுகிற வகையிலே ஒரு கல்லூரியை உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அதன் நிர்வாக அறங்காவலர் திரு லோகநாதன் அவர்களை ஃபாஸ்ட் நியூஸுக்காக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம்.
இப்ப நீங்க இது மாதிரி ஒரு பெண்கள் கல்லூரி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அடிப்படையான காரணம்னு என்ன சொல்லுவீங்க சார்?
அடிப்படையான காரணம் என்ன, நானும் ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த மனிதன். அந்த கிராமத்திலே நான் பள்ளிக்கூடத்தில் படித்தேன். அடுத்து மண்ணச்சநல்லூர் பள்ளிக்கூடத்திலே வந்து படித்தேன். அடுத்து ஒரு
இங்க படிச்சதுனால இந்த ஊருக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி
நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அத்துடன் எங்களது தந்தைமார் வைத்திருந்த மாபெரும் சொத்து இந்த இடத்தை அவர்கள் கொடுத்து ஒரு தர்ம காரியம் ஏதாவது செய்யலாம் என்று என்னை ஊக்குவித்தார்கள். அவ்வகையிலே நான் இந்த வட்டாரத்தில் உள்ள பெண் பிள்ளைகள் கல்லூரிக்கு மிக தூரம் சென்று படிக்க வேண்டி இருப்பதால் இங்கே ஒரு கல்லூரி ஆரம்பிக்கலாம் என்று பெண் பிள்ளைகள், விவசாய பிள்ளைகள், இந்த வட்டாரத்தில் உள்ள பிள்ளைகள் சேர்ந்து படித்து பட்டம் பெற வேண்டும் என்று இந்த கல்லூரியை ஆரம்பித்தோம்.
மிக குறைவான கட்டணத்துல இதை நீங்க நடத்திட்டு இருக்கிறீங்க. இது எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது? இதுல நீங்க லாபம் எதுவும் பார்க்க முடியுதா?
லாபம் பெருசாக பார்க்க முடியாது. எங்கள் தந்தையார் சம்பாதித்து வைத்த பணத்தையும் கொஞ்சம் செலவு பண்ணி கொண்டு இருக்கின்றோம்.
ஸோ நீங்க கையில இருந்து தான் செலவு பண்றீங்க.
அவ்வகையிலே இது ஒரு தர்ம ஸ்தாபனமாக குறைந்த கட்டணத்தில், ஏனென்றால் கட்டணம் ஜாஸ்தியாக இருந்தால் மாணவிகளால் வந்து படித்து அவர்கள் தந்தை தாய் முதலியவர்கள் கட்டணம் செலுத்த முடியாது. ஆதலால் கட்டணம் குறைத்து நாங்கள் அவர்களுக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஆனா அதே நேரத்துல தரத்தை பொறுத்த மட்டும் எந்த அளவிலும் குறையாமல் நீங்க பாத்துக்கிறீங்க.
ஆமா, நல்ல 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 ஆசிரியர்கள், பட்டம் பெற்ற ஆசிரியர்கள், நல்ல ஆசிரியர்கள், அவர்களை மிகவும் திறமையாக தேர்ச்சி செய்து அவர்களை தேர்வு செய்து நாங்கள் இங்கே அவர்களை ஈடுபடுத்துகின்றோம். அவர்களுக்கு அத்துணை வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கின்றோம். ஒரு 22 வருடமாக மாணவிகளும் சரி ஆசிரியர்களும் சரி எந்தவித இம்சை இல்லாமல் மிகவும் அருமையாக செயல்படுகின்றார்கள். அவ்வகையிலே இந்த மாணவிகளுக்கு மாபெரும் ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கிறது.
நீங்க ஆரம்ப காலத்துல ஆல் இந்தியா லெவல்ல சில ப்ரோக்ராம்ஸ் நடத்தினதா கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா,
அதை பத்தி சொல்ல முடியுமா சார்?
நாங்கள் பல நிகழ்ச்சிகள் மாணவிகளை ஈடுபடுத்தி இருக்கின்றோம். அவர்களுக்கு வேண்டிய கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் முதலியவைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அவர்கள் வந்து 2 முறை நமது
தேசிய அளவில் இங்கே மாணவர்கள் வந்து தங்கியிருக்காங்க.
தேசிய அளவிலே டெல்லியில் உள்ள சுதந்திர தின விழாவில் அவர்களை பங்கேற்க அழைத்து அவர்கள் அங்கு பங்கேற்றிருக்கின்றார்கள். அவ்வகையிலே தேசிய அளவில் எங்கள் மாணவிகள் மிகவும் பிரசித்தி பெற்றிருக்கின்றார்கள்.
வெளிநாட்டுக்கு கூட போட்டிகளுக்கெல்லாம் நீங்க அனுப்பியிருக்கீங்க. ரஷ்யா வரைக்கும் போயிருக்கிறாங்க.
வெளிநாட்டு, ஆமா, ரஷ்யா போயிருக்கிறார்கள், ஸ்ரீலங்கா போயிருக்கிறார்கள், மற்ற ஊர்களுக்கும் போயிருக்கிறார்கள். அவ்வகையிலே அவர்களுக்கு வேண்டிய கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் எல்லா விதத்திலும் நாங்கள் ஈடுபட வைத்து மாபெரும் வெற்றியை காண அவர்களுக்கு ஊக்குவித்திருக்கின்றோம்.
ஃபோக் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொன்னாலே பாட் ஃபெஸ்டில் சிதம்பரம் பிள்ளை கல்லூரி அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த கல்லூரிக்கு நீங்க ஒரு ஊக்கம் கொடுத்துருக்குறீங்க.
ஆமா, பாட் ஃபெஸ்ட், அதாவது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் பாட் ஃபெஸ்ட் என்ற மாபெரும் ஒரு கலை நிகழ்ச்சியை நாங்கள் இங்கு 3 முறை நடத்தியிருக்கின்றோம்.
ஓ, இங்கே இந்த கல்லூரியிலே நடத்தியிருக்கீங்க.
இந்த கல்லூரிக்குள்ளே 3 முறை நடத்தியிருக்கிறோம். ஆக மொத்தத்தில் சுமார் ஒரு 20-25 கல்லூரிகள் வந்து நடவடிக்கைகளை ஈடுபடுத்தி அவங்க அந்த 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 பாட்ஃபெஸ்ட் ப்ரோக்ராமிலே சிதம்பரம் பிள்ளை கல்லூரி மாபெரும் வெற்றியை ஈட்டும் அளவிற்கு நாங்கள் செயல்பட்டிருக்கின்றோம். அவ்வகையிலே அந்த மாணவிகள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாக இன்று எல்லா இடத்திலும் மாபெரும் சிறப்புடன் செயல்படுகின்றார்கள்.
நீங்க கொடுத்த பயிற்சியினால அவங்க பல இடத்துல அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சி பல நல்ல பொறுப்புல இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா, இருக்கிறாங்க.
அது மாதிரி பழைய மாணவிகளை நீங்க அப்பப்ப பாக்குறது உண்டு.
எங்கு சென்றாலும் எங்களது பழைய மாணவி ஏர்போர்ட் போனால் 2 பேர் ஓடி வருகிறார்கள், வெளியூர் சென்றால் ஓடி வருகின்றார்கள். பல பல அலுவலகங்களுக்கு, வங்கிகளுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் மாணவிகள் ஓடி வருகிறார். யாரும்மா நீங்கன்னு கேட்டால், சார் உங்க மாணவிகள் உங்கள் கல்லூரியில் படித்திருக்கின்றோம் என்று கூறுகின்றார். மாபெரும் பெருமையாக இருக்கிறது.
அதனால நீங்க ஃபைன் ஆர்ட்ஸ் மாதிரி அதுலயும் ஊக்கம் கொடுக்குறீங்க, அகாடமிக் சைட்லையும் அவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்றீங்க.
ஹெல்ப்
யூனிவர்சிட்டி ரேங்க் எல்லாம் எப்படி நிறைய பேர் இங்க வாங்கியிருக்கிறாங்களா சார்?
யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கியிருக்கின்றார்கள். மிகவும், அதாவது இவர்கள் எல்லோருமே கிராமத்து மாணவிகள் என்று நினைக்கின்றார்கள் இல்லை வெளியில் உள்ளவர்கள். ஆனால் இவர்களுக்குள்ள ஒரு சாதுரியம், ஒரு புத்திசாலித்தனம் பல மாணவிகளுக்கு கிடையாது. அவ்வகையிலே இங்கு படித்த மாணவிகள் அத்தனை பேரும் இப்பவும் படிக்கும் மாணவிகள் மிகவும் திறமைசாலிகளாக, மிகவும் புத்திசாலிகளாக செயல்படுகின்றார்கள்.
அதாவது நகர்ப்புற மாணவிகளுக்கு போட்டி போடுகிற அளவுக்கு, அவங்களுக்கு சவால் விடுற அளவுக்கு இந்த கிராமப்புற மாணவிகளை நீங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, உருவாக்கி இருக்கின்றோம்.
இப்ப மற்ற கல்லூரிகள்ல இல்லாத சில விஷயங்கள் இங்க இருக்கிறதா சொல்றாங்க. உதாரணத்துக்கு இந்த மார்னிங் அசம்பிளின்னு ஒண்ணு நீங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமா, ஆமா. அதாவது நம்ம இது கிராமத்து மாணவிகள் கிராமத்திலிருந்து வருகின்றார்கள். பல வழிகளிலே அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கின்றது. அந்த அச்சத்தை போக்குவதற்காக மேடை ஏறுவதற்கே அவர்கள் தயங்குகின்றார்கள். அவ்வகையிலே ஆரம்பம் முதல் இன்று வரை தினசரி காலை அசம்பிளி கல்லூரி மாணவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு 10 பேர் தினப்படி மேடை ஏறி எல்லா விதத்திலும் பேசி வெற்றி மனிதர்களாக வருவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அவ்வகையிலே பல மாணவிகள் இன்று மேடை ஏறி பேசும் அளவிற்கு வந்திருக்கின்றார்கள்.
அதாவது பயத்திலேயே ரொம்ப பெரிய பயம் என்னன்னா பப்ளிக் ஸ்பீக்கிங்னு சொல்லுவாங்க, மேடையில பேசுறது. அந்த பயத்தை போக்குற அளவுக்கு நீங்க இந்த பயிற்சி கொடுக்குறீங்க.
போக்கிறோம், செயல்படுத்திருக்கோம்.
மற்றவர்கள்லாம் திருக்குறள் இப்பதான் அரசு பள்ளிகள்ல சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே நீங்க அந்த பிரேயர்ல ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளை அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் வசதி செய்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயம் ஐயா இது.
அது தவிர நாங்கள் பட்டிமன்றம், விஷு அவர்கள் வந்து இங்கு ஒரு பட்டிமன்றமே நடத்தி இருக்கின்றார்.
ஓஹோஹோ.
மாபெரும் பட்டிமன்றம், சுமார் 1000 பேர் வந்து இருந்து அமர்ந்து பார்த்த பட்டிமன்றம். எமது மாணவிகள் அத்தனை பேருக்கும் அது ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வருடா வருடம் பல சமய
சொற்பொழிவுகள்,
சொற்பொழிவுகள் எல்லாம் நடத்தி இருக்கின்றோம். அவ்வகையிலே அவர்களுக்கு பல வழிகளிலே எல்லா விதமான
பயிற்சிகள் கொடுக்குறீங்க, நிறைய எக்ஸ்போசர் உங்களுக்கு கொடுக்குறீங்க.
பயிற்சிகளும் பெற்றிருக்கின்றார்கள்,
இப்போ மாணவிகளுக்கு வருஷந்தோறும் சில நிகழ்ச்சிகள் அவங்கள நடத்தி ஏதாவது ஊக்குவிக்கிற மாதிரி நீங்க என்ன செய்றீங்க? இந்த டூர் மற்ற காலேஜில எல்லாம் இந்த டூர் கூட்டிட்டு போவாங்க அல்லது வேற ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுத்துவாங்க. அது மாதிரி இங்கே கல்லூரியில் நடக்கக்கூடிய விஷயங்கள்
நடத்துகின்றோம். அவர்களை வெளியூர்களுக்கு கூட்டிக் கொண்டு சென்று பல வழிகளிலே பல பல விதமான படிப்பினை கற்றுக்கொள்வதற்காக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அத்துடன் இங்கு பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் வரவழைத்து இங்கு அவர்களை உரையாட வைத்து அவர்களுடன் போட்டி உரையாடல்கள் முதலியவற்றை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அவ்வகையிலே அந்த மாணவிகள் மாபெரும் வெற்றி மனிதர்களாக உருவாகி இருக்கின்றார்கள்.
இன்றைக்கு வெளி மாணவிகள் வந்து தங்கி படிக்கிறதுக்கு ஹாஸ்டல் வசதி தேவைப்படுது.
ஆமா,
உங்க கல்லூரியில ஹாஸ்டல் வசதி இருக்கா சார்? அது எப்படி என்னன்னு சொல்ல முடியுமா?
ஹாஸ்டல் வசதி மிகவும் விமர்சையாக செய்திருக்கின்றோம். செய்து சுமார் ஒரு 20 வருடங்கள் நன்றாக செயல்பட்டு கொண்டது. கொரோனா வியாதி வந்ததினால் கொஞ்சம் தடை ஏற்பட்டிருக்கிறது.
அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
அது நிவர்த்தியாகி இன்று திருப்பி மீண்டும் ஹாஸ்டல் வசதிகள் விரிவாக செய்து கொடுக்க நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
ஐயா ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க உங்க கல்லூரியை பத்தி மிக சிறப்பாக தெளிவா சொல்லியிருக்கிறீங்க. திருச்சியில இருந்து மிக அருகாமையில எல்லாருக்கும் வந்து போற அளவுக்குள்ள ஒரு இடத்துல இவ்வளவு அருமையான நீங்க ஒரு பயிற்சி கொடுக்குறீங்க அப்படின்னா இது உண்மையிலே மிகவும் பாராட்டுக்குரிய ஒரு செயல். இந்த சமுதாயம், குறிப்பா பெண்கள் சமுதாயம் உங்களுக்கு நன்றி கடன்பட்டு இருக்கிறது.
சமுதாயம்
பல பேரை பல நல்ல பதவியில அமர்த்தி அழகு பார்த்திருக்கிறீங்க.
தொடர்ந்து இன்னும் உங்களுடைய ஃபியூச்சர் பிளான்ஸ்ன்ற மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
மாபெரும் மாபெரும் படிப்பினைகளை நாங்கள் கற்றுத்தருவதற்காக எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கின்றோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி, ரோபோ, அது அந்த வகையிலே இன்னும் சில வருடங்களிலே இந்த கல்லூரியிலே மாணவிகள் மிகவும் திறமையாக எல்லா விதத்திலும் வெற்றி பெற்று இந்த உலகத்திலே பல இடங்களிலே வேலை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம்.
இவ்வளவு நேரம் நீங்கள் எங்களுக்காக கல்லூரியை பற்றி மிக அருமையான முறையில் எடுத்துரைத்ததற்கு நன்றி. நிச்சயமாக இதை பார்க்கிறவர்கள் இந்த கல்லூரியில சேரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவர்களுக்கு உருவாகுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் கட்டணம் வேற மிக குறைவாக சொல்கிறீர்கள் மற்ற கல்லூரிகளோடு ஒப்பிடும் பொழுது. அதே நேரத்தில் நல்ல தரமான கல்வி, தரமான ஆசிரியர்கள் என்று சொல்கிறீர்கள். இதையெல்லாம் கேட்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் இதுபோல கல்வித்துறையில ஈடுபட்டு, கல்வி பணியில ஈடுபட்டு இந்த சமுதாயத்திலே நல்ல வெற்றி பெண்களை உருவாக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, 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 வணக்கம்.